ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இரண்டாவது நாளாக இன்றும் வந்து பார்த்திங்கன்னா டைரல் பலா பகுதியில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க இஸ்ரேலுடைய இராணுவம். இதற்காக இப்படி மறுபடியும் மறுபடியும் போர் நின்னதுக்கு பிறகு தாக்குதல் நடத்துகிறாங்கன்னு பார்த்து அவர்கள் ரொம்ப நாளாகவே போர் நிறுத்துறதும் திரும்ப திரும்ப நடத்துறதுமா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்பி நடந்தவே மாட்டோம், அதுக்கு அமெரிக்கா கையெழுத்து போடுதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா கையெழுத்து போட்டாங்க. சவுதி போன்ற நாடுகள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, முன்னிலையில் நின்னாங்க. முக்கியமாக கத்தார் ஆகட்டும், துருக்கி ஆகட்டும், எகிப்து, இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, நாங்கள்லாம் நடுவில் நிற்கிறோங்கிற மாதிரி தான் வந்து பேசியிருந்தாங்க. இருந்தாலும் இப்போ இரண்டாவது நாளாக நேற்றும் தாக்குதல் நடத்துனாங்க. நேற்று நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து இறந்திருக்காங்க. அல்லாஹ் அக்பர். போர் நின்னதுக்கு பிறகு ஒரே நாளில் நாற்பத்தி ரெண்டு பேர் இறக்குறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஃபர்ஸ்ட் நேற்று தான் தாக்குனாங்க, பெரிய தாக்குதல், வான் தாக்குதலாக பண்ணாங்க. எதுக்காக வந்து அவங்க வந்து வான் தாக்குதல் பண்ணாங்கன்னு கேட்டதுக்கு இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இருக்கக்கூடிய பகுதியில் வந்து கண்ணி வெடி வச்சுட்டாங்க காசாவுடைய தரப்புலேருந்து, அதில் எங்களுடைய இரண்டு சிப்பாய்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது அந்த ஒரு தகவலை அவங்க அறிவிச்சப்பவே வந்து என்ன பண்ணாங்கன்னா, காசா தரப்புலன்னு சொன்னாங்க, நாங்கள் எந்த கண்ணி வெடியும்லாம் வைக்கவே கிடையாது, அப்படியே ஏதாவது ஒரு வெடி மேலே வந்து இவங்களுடைய வாகனம் ஏறிந்தாலும் கூட அது எங்களுடைய தரப்புலேருந்து நடந்த ஒரு ஒரு மிஸ்டேக் கிடையாது, அது அவங்க தரப்பில் நடந்தது தான். போர் நின்னதுக்கு பிறகு நாங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலை. அவங்க ஏற்கனவே பல இடத்துல இஸ்ரேல் ராணுவம் கண்ணி வெடிகளெல்லாம் புதைச்சி வச்சிருந்தாங்க, அதில் அவங்களே தவறுதலாக அவங்களுடைய வாகனத்தில் ஏறி இருக்காங்க, அதுதான் வெடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு இப்போ இன்னொரு தகவல் என்ன வந்துச்சுன்னா, அது கண்ணி வெடியில் ஏற்பட்ட தாக்குதல் கிடையாது, இரண்டு வாகனங்கள், அதாவது தெரியாமல் என்ன பண்ணியிருக்காங்க இவங்க வந்து காசாவுடைய போராளிகள்னு தப்பாக நினச்சிட்டு இஸ்ரேலுடைய வாகனத்தில் இருந்துட்டே ஃப்ரெண்ட்லி அட்டாக் பண்ணிட்டாங்க. தப்பாக வந்து இவங்களுடைய ஆட்களை இவங்களே சுட்டிருக்காங்க, அதில் தான் இரண்டு சிப்பாய்கள் இறந்துருக்காங்கன்னு இப்போ தகவல் வந்திருக்கு. அது கண்ணி வெடியில் இறந்திருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி அட்டாக்ல இறந்திருந்தாலும் சரி, அதற்கு காரணம் இஸ்ரேலுடைய இராணுவத்துடைய மிஸ்டேக்காக தான் இருக்கோ தவிர அதுக்கும் காசாவுடைய போராளிக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு ரீசன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இது காசாவுடைய போராளிகள் செய்யலேன்னு அப்படிங்கிறது. இருந்தாலும் அதை ஒரு காரணமாக அனௌன்ஸ் பண்ணிட்டு நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நாற்பத்தி ரெண்டு பேர் இறக்குற அளவுக்கு பத்து இடத்துல வந்து தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்பவே வந்து கொடுமை தான். அதுவும் வந்து பார்த்தா நுசைராத் முகாம், டைரல் பலால் இருக்கக்கூடிய முகாம், அதே மாதிரி வந்து பார்த்தா ஜபாலியா முகாம்னு சொல்லிட்டு முகாம்களையவே குறி வச்சு தாக்கியிருந்தாங்க. போர் நின்னதுக்கு பிறகுதான் மக்கள்லாம் வந்து முகாமில் வந்து தஞ்சமடைகிறாங்க. அதில் தாக்குதல் செஞ்சு போட்டு அதில் வேற வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஹவுதிதா முகாமில் மட்டுமே வந்து இருபத்தி மூணு பேர் இறந்துருந்தாங்க. அதே மாதிரி நுசைராத்தில் மூணு குழந்தைகள் இறந்துருந்தாங்க. இந்த மாதிரி வந்து பல இடத்துல முகாமில் மட்டுமே நாற்பத்தி ரெண்டு பேர் நேற்று ஒரு நாளில் இறந்துருந்தாங்க. போர் நிறுத்தி வந்து பத்து நாள் ஆச்சு. இந்த பத்து நாளில் இதுவரை தொண்ணூற்றி எட்டு பேர் இறந்துருக்காங்க.
நூறுக்கும் அதிகமானவங்க வந்து படுகாயமடைஞ்சிருக்காங்க. அந்த தொண்ணூத்தெட்டு பேர்த்துல நேற்று மட்டுமே நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கும் மறுபடியும் டேரல் பலால தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நேற்று தாக்குதல் நடத்தி போட்டு அவங்க காரணம் சொன்னாலும் அதை காசா தரப்புலேருந்து மறுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்து அது ஃப்ரெண்ட்லி அட்டாக்ல தான் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு தகவல் வந்துருச்சு. சரி, இனிமேல் நாங்கள் அடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க இஸ்ரேலு. மறுபடியும் அடிச்சிருக்காங்க இன்னைக்கு அப்படிங்கிறது வந்து சகிச்சிக்கவே முடியாமல் தான் இருந்துட்டு இருக்கு. நேற்று அடித்ததே தப்பு தான், மறுபடியும் இன்னைக்கு தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னா இவங்க மறுபடியும் மறுபடியும் தாக்குதல் நடத்துவாங்க அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. மறுபடியும் வந்து ஒரு அஞ்சு லட்சம் மக்களுடைய நிலைமை என்ன இருக்குன்னா, இடத்த காலி செஞ்சுட்டு போக வேண்டிய அளவுக்கு நிலைமை மாதிரி இருக்குது. சும்மா சும்மா அவங்க காலி செஞ்சுட்டு எங்கே தான் போவாங்க? அவங்களே போர் நின்றுச்சுன்னு சொல்லிட்டு தான் அகதிகள் முகாமுக்கு வந்திருக்காங்க. இப்போ அகதிகள் முகாம்லேயே தாக்குதல் நடத்தினா மறுபடியும் அவர்கள் எங்கே காலி செஞ்சுட்டு போவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வி வந்திருக்குது. பத்தாவதுக்கு இந்த எல்லோ லைனுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவம் வேற என்ன பண்ணுறாங்கன்னா பார்க்குற மனுஷர்களெல்லாம் சுட்டுட்டு இருக்காங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஏரியாவுக்கு இவங்க வந்துட்டாங்க, எல்லோ ரீஜியனுக்கு இவங்க வரக்கூடாது, அது எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. இந்த மாதிரி காரணமே இல்லாமல் இல்லாமல் எதையாவது ஒரு நொண்டி காரணம் வச்சுட்டு வந்து சுட்டுட்டே இருக்கிறாங்க. அதில் நேற்று வான் தாக்குதல் செஞ்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்டீவ் விட்காஃப் அவர்களே என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது, இஸ்ரேல் தான் வந்து கொஞ்சம் என்ன பண்ணுறாங்க, சொல்கிறத மாற்றி மாற்றி செய்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது இல்லாமல் கத்தார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்டனால தான் மட்டும்தான் என்னாச்சுன்னா இந்த சமாதானமே வந்துச்சு. கத்தார் மேலே இவங்க தாக்குதல் செஞ்சது தப்பு அப்படிங்கிறத இஸ்ரேலே ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நிலைமை வந்திருக்குது அப்படிங்கிறது இந்த போர் நிறுத்தத்தின் மூலமாக தெரியுது. அதுவும் இல்லாமல் வந்து கலீல் அல் ஹையா அவர்களிடத்துல நான் சந்தித்து அவர்களுடைய மகன் கொல்லப்பட்டதுக்கு நான் ஆறுதல் சொன்னேன்னு சொல்லிட்டு ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, ஊடகத்திலேயே சொல்லியிருக்காரு. இதை வந்து அமெரிக்கா ஏற்குதா ஏற்கலையாங்கிறதெல்லாம் வந்து முக்கியம் இல்லை. அவங்க ஏற்றாலும் சரி ஏற்காட்டினாலும் சரி, ஸ்டீவ் விட்காஃப் அவர்களே என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஆறுதல்லாம் போய் சொல்லியிருக்கோங்கிறாங்க. அப்போ முதல் தடவையாக வந்து காசாவுடைய போராளி குழுவுடைய தலைவர்கிட்ட போய் அவங்களுடைய மகன் கொல்லப்பட்டது இஸ்ரேலுடைய தாக்குதலில் தவறானதுன்னு சொல்லிட்டு ஆறுதல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இத்தனையெல்லாம் சொல்லி தான் போரை நிறுத்துறாங்க. பிணை கைதிகளை வாங்கினதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் அவங்களுடைய வேலையை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கணும். மறுபடியும் வந்து மத்தியஸ்தின குழு தலையிட்டு ஏதாவது ஒரு முடிவு கொண்டு வர போகிறாங்களா, இல்லை வந்து இந்த தாக்குதல் இதே மாதிரி தான் தொடர்ந்து கொண்டு இருக்குமா? ஏன்னா லெபனானில் இப்படி தான் தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருக்குது. நேற்று கூட லெபனானில் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. அப்போ போர் நின்று அங்கே எத்தனை நாள் ஆச்சு, ஒரு வருஷம் ஆக போகுது. போர் நின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் லெபனானில் வந்து தாக்குதல் நடத்துகிற மாதிரி காசாவிலையும் அப்படியே தொடர்ச்சியாக நடத்துவாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் அச்சத்தை எழுப்பியிருக்கு. இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.